சார், நம்ம ஏற்கனவே பார்த்தோம், டிடிவி தினகரனோட அருண்ராஜ் அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி செய்தியை அது பொய் அப்படின்னு சொல்லிட்டோம். இன்னைக்கு வந்து ஒரு செய்தி வந்திருக்கு சார், தவெகவோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதாவது டிடிவி தினகரன் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்கன்னு, உண்மையாங்க சார்?
பூர்வாங்க பேச்சுவார்த்தைகள் தொடங்கி இருக்கின்றன என்று அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தி தெரிவிக்கிறது. எல்லா சாலைகளும் தவெகவை நோக்கி செல்கின்றன என்று அந்த செய்தி சொல்கிறது. ஸோ இன்றைக்கி ஒரு கிளாரிட்டி வந்துருச்சு. அந்த ஒரு தவெக பொதுக்குழுவில் நாங்கள் விஜய் முதல்வர் வேட்பாளர், நாங்கள் தனித்து போட்டி என்று அவர்கள் அறிவித்ததன் மூலம் ஒரு கிளாரிட்டி வந்திருக்குன்னு சொன்னோம். நம்ம ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்பு இருக்கும் என்று நினைக்கிறேன். கூட்டணி இருக்குதோ இல்லையோ, ஆனால் இது போன்ற உறவுகளை மேம்படுத்த வேண்டும். டிடிவியோடெல்லாம் இவங்க பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும், அன்அஃபிஷியலாக தொடங்கணும். போய் நேராக போய் வீட்டில் உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு கூட்டணி வைக்க போகிறோம் என்று அந்த ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்த்த வேண்டும் என்று நாம் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி அன்அஃபிஷியலாக டாக்ஸு அருண்ராஜ் பேசினார்னு அந்த அந்த செய்தி தவறு. பட் அன்அஃபிஷியலாக T T V is speaking with somebody in T V K என்ற தகவல் தான் வந்திருக்கிறது. This is normal, this is expected. So இன்றைக்கி விஜய் முதல்வர் வேட்பாளர் என்பதில் அவங்க கிளியராக இருக்காங்க. ஏடிஎம்கே இதை ஏற்றுக்காது. ஸோ ஏடிஎம்கே கிட்ட இனிமேல் பேச்சுவார்த்தை நடத்துறதுல there is no point. Okay, அப்படி இருக்கும்போது விஜயோட தலைமை ஏற்றுக்கிறேன்ட்டு எந்த கட்சி வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லையா? எடப்பாடியை வீழ்த்துறதுக்கு நான் எந்த எல்லைக்கும் போவேன், என்னுடைய இரண்டு கண்கள் போனாலும் பரவாயில்லை என்று தயாராக திரு தினகரன் காத்திருக்கிறார். அவருக்கு அவர் ஒரு கட்சியை வச்சிருக்காரு. அவருக்கு சவுத்து சைடில் ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கிறது என்பதும் தெரியும். அப்போது ஏன் இதை டிஸ்கவுண்ட் பண்ணணும், ஏன் டிஸ்கரேஜ் பண்ணணும்? இதனால் என்ன காஸ்ட்டு என்ன பெனிஃபிட்ன்றதெல்லாம் அவங்க பின்னாடி ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஒருவேளை டிடிவி தினகரன் வருவதால் தலித்துகளின் வாக்குகளை இழக்க வேண்டுமா என்பதையெல்லாம் அவர்கள் ஆராய வேண்டும். இன்னைக்கு நாங்கள் வர்றேன் அப்படின்றதுக்கு ரெடியாக, அதுவும் விஜயோட குரலாகவே ஒருவர் பேசுகிறார் அல்லவா? ஆமாம், தவெக திமுக இடையில் தான் போட்டி. அவர் பிக்சரில் இல்லை எடப்பாடி, உண்மையான போட்டி தவெக திமுக இடையில் தான் அப்படின்னு. என்ன நம்ம கட்சிக்காரரான்னு பார்த்தா இல்லைங்க, அவர் அமமுகன்னு ஒரு கட்சி வச்சுருக்காங்க. அதே மாதிரி தூக்கு அந்த தங்கத்தை தூக்கு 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 வா என்று பேசுகிறார்கள். இது இயல்பு. ஸோ இப்படித்தான் போகும். ஸோ இது எல்லாமே எதை நோக்கி போகிறது என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அதிமுக கூட்டணி பலவீனமடைவதை நோக்கி போகிறது. உங்களுக்கு டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா எல்லோரும் அதிமுக தலைவர்கள். இன்னைக்கு இவர்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த தனிப்பட்ட பிரச்சனையின் காரணமாக இவர்கள் நாங்கள் தவெகவை நோக்கி பயணிக்கிறோம் என்று சொன்னால் இழப்பு யாருக்கு என்று கேட்டீர்கள் என்றால் அதிமுக. திமுக இதனால் ஒன்றும் பெரிய இழப்பு இல்லை.
டிடிவி தினகரன் அமமுக சார்பாக தனியாக இருபத்தொன்னில் நின்றபோது அவர் திமுக ஓட்டை ஒன்றும் எடுக்கல, ஏடிஎம்கே ஓட்டை தான் எடுத்தார் இல்லையா? அதனால் இழப்பு அதிமுக. இன்னைக்கு டிஎம்கே அதோட கூட்டணி இன்டாக்டாக இருக்குது. அந்த சீட்டு டிஸ்ட்ரிபியூஷன், தொகுதி பங்கீடுல எல்லாம் பின்னாடி தான் பிரச்சனை வரும். ஆனால் கூட்டணி இன்டாக்டாக இருக்குது. தவெக கூட்டணியே இல்லைனாலும் நாங்கள் தனியாகவே நின்று முதல்வர் ஆகிட்டோன்றது அவங்க பொசிஷனை தெளிவுபடுத்திட்டாங்க. ஏடிஎம்கே என்டிஏ என்ற அலையன்ஸில் வலுவான கூட்டணியாக இருக்க போகிறோம் என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள் அவர்கள் கூட்டணியிலிருந்து ஒவ்வொரு அணியாக ஒவ்வொரு கட்சியாக விலகி போய் கொண்டிருப்பதை அவர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நாமும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ ஒரு வாக்காளனா நான் இதை அப்சர்வ் பண்ணும்போது எனக்கு ஏடிஎம்கே அணி பலவீனமாகி கொண்டே இருக்கிறது என்ற தோற்றம்தான் ஏற்படுகிறது. சரி, ஏடிஎம்கே அணி தான் பலவீனமாக இருக்குது, ஏடிஎம்கே கட்சி நல்லா இருக்குதுன்னு பார்த்தா அங்கிருந்தும் செங்கோட்டையன் என்ற ஒருவர் விலகிச் சென்று தினந்தோறும் ப்ரெஸ் மீட் வைத்து கொண்டிருக்கிறார். அண்டு திரு டிடிவி தினகரன் இரண்டு நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு டேர்ன் டியூட்டி போட்டுக்கிறாங்க. இன்றைக்கி செங்கோட்டையனா நாளைக்கு நான் பேசுகிறேன் அப்படின்னு டேர்ன் டியூட்டி போட்டுக்கிட்டு அவர் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு கொடநாட்டில் இதை கிழிச்சு போட்டேன் அதை கிழிச்சு போட்டேன் கொளுத்துனேன் கிழித்துறேன்ட்டு அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். ஒரு ஒரு வாரம் தொடர்ந்து இப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் இருங்க நான் வரேன் டியூட்டிக்கு என்று ஸ்மால் மம்மி வந்து அவர் வந்து அம்மா வழியில் ஜெயிப்போம்னு அவர் ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருக்கிறார். இவங்க எல்லாரும் சொல்கிறது போர் அடிக்குதுன்னா நடுவில் ஒரு திரு பன்னீர் அவர்கள் வந்து அவர் பங்குக்கு ஒரு கருத்தை நல்லதே நடக்கும் அப்படின்னு ஒரு ஞானி போல அவர் கருத்தை சொல்லி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த நான்கு பேரும் சேர்ந்து வேலை செய்வது எதற்காக என்றால் அதிமுக அணியை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில் இவர்கள் ஒன்றாகவும் பயணிக்கிறார்கள், தனித்தனியாகவும் பயணிக்கிறார்கள் இல்லையா?
அதாங்க சார், திரு செங்கோட்டையன் கூட சொல்லியிருக்காரு சார், ஒருங்கிணைந்த அதிமுகவை தான் பிஜேபியும் விரும்புது, அமித்ஷா என்கிட்ட சொன்னாரு.
இருக்கலாம். அதிமுகவை ஒருங்கிணைக்கணுன்றதுக்காக தான் நாலு வருஷமாக பன்னீர் என்ற ஒரு பசுமாட்டை வளர்த்து அவர்கள் பராமரித்து வந்தார்களே. அப்படி இருக்கும்போது புதிதாக எதற்கு அவர்கள் செங்கோட்டையனை நாடப்போகிறார்கள்? அதிமுகவை உடைக்கணும் பலவீனப்படுத்தணும்னா அதற்காக செங்கோட்டையனை அவர்கள் அணுகுவது. ஆனால் ஒன்றாக இணைப்பதற்காக அமித்ஷா என்னை அணுகினார் அப்படின்னு சொல்கிறதுலாம் ரொம்ப பலவீனமாக இருக்க ஒரு ஒரு மூத்த தலைவர் ஏன் இப்படி சொல்லி கொண்டிருக்கிறார் என்று தெரியவில்லை.
ஸோ அதே போன்று ஓபிஎஸ் அவர்களும் சொல்லியிருக்காரு சார், அமித்ஷாஜியும் மோடிஜி அவர்களும் ரெண்டு பேரும் வந்துட்டு ஒருங்கிணைந்த அதிமுக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முட்டுக்கட்டை போடுறாரு அதுக்கு.
அது மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாக, ஜாக்கி சான் கூப்பிட்டாக, அந்த கதை தான் இது. இவங்ககிட்ட தான் கூப்பிட்டு எனக்கு சொன்னாங்க. கிளியராக எடப்பாடி பழனிசாமியை டம்மி ஆக்கிட்டு காலி பண்ணிவிட்டு நாம் ஜெயிக்கலான்ட்டு டுவெண்ட்டி ஃபோரில் பிஜேபி எடுத்த முயற்சி மாபெரும் தோல்வியில் சென்று முடிந்தது. ஒரு வாட்டி தான் சூடு, புரிஞ்சுக்கிட்டாங்க. Now we have to do business with Edappadi Palaniswami, அவ்வளோதான். அது புரிஞ்சுக்கிட்டாங்க, they are clear. அதனால தான் இவங்க யாரையுமே என்டர்டெயின் பண்ணல.
நீங்க சொல்றது கரெக்டு தான் சார். பட் அதிமுக அலுவலகமே காலியா இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, செல்வி ஜெயலலிதா எல்லாரையும் அரவணைச்சு போனாங்க. பட் இபிஎஸ் வந்து யாரையுமே கன்சாலிடேட் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கே சார்.
லுக் malathi, நானும் நேற்று செங்கோட்டையன் அவர்களை நீக்கிய பிறகு நேற்று திரு பழனிசாமி செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் இந்த சத்யபாமா உள்ளிட்ட பதினாலு பேரை கட்சியிலிருந்து நீக்கினார். நானும் வந்து இந்த கொங்கு ஈரோடு பகுதியில் கொங்கு பகுதியில் இருப்பவர்களிடம் விசாரித்தேன். சரிங்க, அவர் செங்கோட்டையன் பிரச்சனை பண்ணார், அவர் நீக்கினது ஓகே, ஏங்க இந்த பதினாலு பேரை அவர் நீக்கணும், இது அவசியமா என்று கேட்கும்போது அந்த செங்கோட்டையன் இவங்களை வச்சு அதிமுகவில் இப்போ இருக்கிறவங்களையெல்லாம் அழைச்சிக்கிட்டு இருக்காங்களாம். துரோகி எடப்பாடின்னு சொல்லிட்டு அங்கே லோக்கலில் கோபி பகுதியில் நோட்டீஸ் அச்சடித்து விநியோகம் செய்வது. ஸோ செங்கோட்டையனுக்காக இவர்களெல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். சி ஒரு கட்சி தலைமை ஒரு முடிவு எடுத்துருச்சு, செங்கோட்டையனை நீக்கிட்டாங்க. That is an indication. அப்போது அங்கே அதிமுகவில் இப்போ இருந்துக்கிட்டு செங்கோட்டையனுக்கு ஆதரவாக செயல்படுறவங்கள நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் செங்கோட்டையன் மேலே நடவடிக்கை எடுத்ததுக்கு என்ன அர்த்தம்? இன்றைக்கி கோபி பகுதியை அதிமுக கைப்பற்ற வேண்டும். ஸோ அங்கே இருந்துக்கிட்டு உள்ளே கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நோட்டீஸ் அடித்து கொடுக்குறாங்க. அதிமுகவில் இருக்கிறவங்களாம் நீங்கள் வெளியில் வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து செங்கோட்டையன் கருத்தை வலுப்படுத்துவோம்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா நீங்கள் செங்கோட்டையன் கூடவே உட்கார்ந்து அவர் கருத்தை வலுப்படுத்துங்கன்ட்டு தானேங்க ஒரு கட்சி தலைமை முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். லுக் malathi, நீங்கள் சொல்கிறது சரிதான். இந்த ஒரு மோகன்தாஸோட புக்லேயும் சரி, ம மற்ற நூல்கள்லேயும் சரி, ஒருவரை கூட விடாமல் ஜெயலலிதா அத்தனை பேரையும் கட்சியில் இணைத்து கொண்டார். காளிமுத்துவை போல, நான் சொல்கிறது எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும்போது, காளிமுத்துவை போல ஜெயலலிதாவை மோசமாக பேசியவர்கள் யாருமே இருக்க முடியாது அந்த கட்சியில். திமுக காரங்க கூட அப்படி பேசல, எம்ஜிஆர் இருக்கும்போதே பேசுகிறார். அந்த காளிமுத்துவை கூப்பிட்டு ஸ்பீக்கர் ஆக்குனாங்கம்மா. ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி காலம் என்று நினைவு. கூப்பிட்டு ஸ்பீக்கர் ஆக்குனாங்க, சபாநாயகர் ஆக்கினாங்க. என்ன காரணம்? எதுக்கு வெளியில் விடணும் என்று. இல்லை, எனக்கு ஒருவருமே வேண்டாம் என்று தலைமை முடிவெடுக்கலாம். தலைமை எடுத்த முடிவு சரியா, எல்லோரையும் அரவணைத்து செல்வது சரியா என்பது இருபத்தாறுக்கு பிறகு தெரியும். அப்போது நீங்கள் யோசித்து பிரயோஜனம் இல்லை. காலம் கடந்து போயிருக்கும். அடுத்த அஞ்சு வருஷம்லாம் அதிமுக தாங்காது, இருக்காது. ஓகேவா? So now the ball is in A D M K's court.
எனக்கு தெரிஞ்சு E P S court sir.
Okay fine, E P S court. A D M K as a பார்ட்டின்னு சொன்னேன். The ball is in E P S court. ரொம்ப அழகாக சொன்னீங்க. The ball is in E P S court. நான் ஒரு ரெசல்யூட்டான லீடர், உறுதியான தலைவர். என்னால் அதிமுக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியை தமிழகத்தில் வழிநடத்த முடியும். நான் முன்னின்று வழிநடத்தி செல்கிறேன். என் தலைமையிலான அணி வெற்றி பெறப் போகிறது என்று முதலில் அந்த தொண்டர்களுக்கு நம்பிக்கை ஊட்டாங்க. இன்றைக்கி தினமலரில் வந்திருக்கக்கூடிய அந்த செய்தி malathi அதை தான் குறிப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சென்னையில் அதிமுக பொதுச் செயலாளர் வந்தாங்கன்னா சென்னையோட எல்லா மாவட்ட செயலாளர்களும் வந்து பெரிய அளவில் வரவேற்பு கொடுப்பார்கள். இப்போது அந்த கட்டிடத்திலேயே கூட்டம் இல்லை என்பது போன்ற செய்திகள் எல்லாம் வந்திருக்கிறது. அதே போல் வந்திருக்கக்கூடிய ஜூனியர் விகடனில் இன்றைக்கி விரிவாக அதிமுகவில் நிலவக்கூடிய குழப்பங்களை தான் இன்றைக்கி ஜூனியர் விகடன் கவர் ஸ்டோரியில் பெரிய அளவில் கவர் செஞ்சுருக்காங்க. அதில் நாம் பேசின இந்த ஆங்கிளை அவங்க டச் பண்ணியிருக்காங்க. அதிமுகவோட மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்று கொண்டிருந்த அதே நேரத்தில் ஈசிஆரில் தவெகவோட பொதுக்குழு நடந்து அங்கே விஜய் முதல்வர் வேட்பாளர் என்று அறிவித்து விட்டார்கள். இது அதிமுக தொண்டர்களிடையே சோர்வை ஏற்படுத்தியிருந்தது. வெளியில் வந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் ஒரு சோர்வாக உணர்ந்தனர், வெளியே வந்தனர். தனிப்பட்ட முறையில் பேசும்போது கஷ்டம் அப்படின்றது போல் சொன்னாங்கன்னாரு. இதுக்கு காரணம் எடப்பாடி தானே, லீடு அவர் தானே கொடுத்தார். இப்போதும் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை பேசி கொண்டிருக்கிறார்கள். விஜய் வந்து நான் தனியாக தான் நிற்க போகிறேன் அப்படின்ட்டு தெளிவாக அறிவித்த பிறகும் கூட அதிமுகவின் மூத்த தலைவரான திரு ஆர் பி உதயகுமார் வந்து இன்னும் கூட கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற துணியில் பேசுகிறார். அதிமுகவின் துணை பொதுச் செயலாளரான திரு கே பி முனுசாமி அவர்கள் நேற்று அவங்க பூத் ஏஜென்ட்ஸ் கூட்டம் என்று நான் நினைக்கிறேன். நேற்று கட்சி தொடங்கியவர்கள் எல்லாம் ஏதோ மிகப்பெரிய கட்டமைப்பு இருப்பது போல நினைத்து கொண்டு நாங்கள் தான் முதலமைச்சர் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அண்டு அந்த கூட்டத்தில் அவர் முனுசாமி பேசுறது நான் பெரும்பாலும் அக்ரி. அதாவது ஸ்டாலினுக்கு அரசியல் பின்புலம் இருக்கிறது, அதிமுகவுக்கு அரசியல் பின்புலம் இருக்கிறது. இன்னும் கூட நாங்கள் ரெண்டு கட்சியும் கடுமையாக உழைக்கிறோம். ஒரு வருஷமாக நாங்கள் பூத்து வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். முனுசாமி சொல்கிறது, ஒரு வருஷமாக நாங்கள் பூத்து வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல்வரே பூத்து வேலையை முடுக்கி விட்டு வேகமாக பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் இது மாதிரி எந்த வேலையும் பார்க்காம நீங்கள் சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு மட்டும் ஆசைப்படுறீங்கன்ட்டு ஒரு முனுசாமி எப்பவுமே மனசில் இருக்குது படக்குன்னு பேசிடுவார். சரிதானே அது?
நீங்க சொல்றது கரெக்டுங்க சார். ஆனா அதே கட்சியிலேருந்து திரு உதயகுமார் அவர்கள் தவெக வரணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இபிஎஸ் வந்து நாங்க வந்து கூட்டணி பேச்சுக்கள் இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்தினதுக்கு அப்புறமும் இந்த பேச்சு வர காரணம் என்னங்க சார்?
ரொம்ப அழகாக சொன்னீங்க. இதைத்தான் எடப்பாடி பழனிசாமி கட்டுப்படுத்தணும். You take a line. K P Munusamy Laina R B Udhayakumar லைனான்றதை தெளிவுபடுத்துங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம், the best wins. ஓகேவா? இருக்கிறதுல யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியவங்க, யார் எங்களது நம்பிக்கை பெற்றவர்களோ அவர்களை மக்கள் தேர்ந்தெடுக்க போகிறார்கள். நீங்கள் ஏன் இப்படி குழப்பமான சிக்னல்களை மக்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள்? கரெக்டாக குறிப்பிட்டாங்க malathi. பழனிசாமி சொல்லிட்டாரு, பாஸ் அதெல்லாம் இல்லை பாஸ், நாங்கள் அவங்க கூட பேசல, அவங்க எங்கள் கூட பேசல, முடிஞ்சு போச்சா? அப்போ எங்கள் தலைமையில் கூட்டணி, நாங்கள் பிரச்சாரத்தை தொடங்கி விட்டோம், முக்கால் பாதி தொகுதி முடிச்சிட்டோம், எங்கள் தலைமை ஏற்றுக்கிட்டு வர்றவங்க வரட்டும்னு சொன்னாலே முடிஞ்சு போச்சு. அப்புறம் இன்னும் ஆர்பி உதயகுமார் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு?
இபிஎஸ் அவர்கள் முன்னாடி வேற இன்னொன்று சொல்லியிருந்தாரு, அதாவது கூட்டணியை பற்றி வெளியே யாரும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்புறமும் பேசுறாங்கன்னா அது என்ன சார்?
கட்சியில் கட்டுப்பாடு இல்லைன்னு அர்த்தம். இதை எடப்பாடி பழனிசாமி அனுமதிக்கக்கூடாது. செய்தி ஜூனியர் விகடனில் இன்றைக்கி கோயின்சிடென்டில் பாருங்கள், இன்றைக்கி வந்திருக்கிற ஜூனியர் விகடன்லையும் ஏடிஎம்கே பற்றி எந்த செய்தி தான் வந்திருக்கிறது, தினமலர்லையும் இன்றைக்கி இந்த செய்தி தான் வந்திருக்கிறது. இன்னொன்று, நான் தான் திமுக ஆளுங்கட்சி, ஏடிஎம்கே பலவீனமாக இருக்குது பலவீனமாக இருக்குது அவ்வளோதான் போச்சு, தவெக வரலன்னா அவங்க தோத்துருவாங்க அப்படின்ற செய்தியை கருத்தை நான் பரப்புவேனா மாட்டேன்னா ஆளுங்கட்சியாக இருந்துக்கிட்டு இல்லையா? நீங்கள் இல்லை, வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கிறது, தவெக புதிய கட்சி, மாவட்ட செயலாளர் கூட இன்னும் முழுசாக போட்டு முடியல, மாவட்ட செயலாளர் முழுசாக போட்டோமா இல்லையான்றது கூட அவங்களுக்கு தெரியல. மாநில நிர்வாகிகள் போடாமல் வட்டணு கிளை நிர்வாகிகளை போடுற ஒரே கட்சி தவெக தான். பேசுங்க, பேச ஆரம்பிங்க.
இன்னும் இலவு காத்த கிளி போல உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் எப்படி உங்களை நம்புறது? உங்களுக்கே உங்கள் மேலே நம்பிக்கை இல்லையே, இல்லையா? கே பி முனுசாமி அவர்கள் எடுத்த லைன் தான் சரியான லைனாக இருக்க முடியும்.
ஏன்னாங்க சார், இப்போ திருமதி சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவங்க மேலெல்லாம் பாராமுகமாக இருந்துட்டு இப்படியான ஒரு பேச்சு வரும்போது நம்புறாங்களா சார் தவெக வந்து ஜனவரி வாக்குல நம்ம கூட வந்துடும் அதிமுக கூடன்னு?
There is another angle Malathi. தவெக வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, இந்த சசிகலா, செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி இவங்கெல்லாம் தேவையா?
இல்லை,
அதனால்தான் தவெகவை எதிர்பார்க்கிறார்களோ, அதனால்தான் நீங்கள் அவசியம் இல்லை என்று இவர்களை கருவேப்பிலை போல நடத்துகிறார்களோ என்ற கருத்து பிஜேபி மேல்மட்ட தலைவர்கள் மத்தியிலும் நிலவுகிறது.
அவர் தான் தெளிவாக சொல்லிட்டாருங்க சார், எங்களோட கொள்கைக்கு எதிரான கட்சி பிஜேபி, அவங்க கூட இருக்க வரைக்கும் உங்க கூட வரமாட்டேன்ட்டாங்க. சரி ஓகே, ஒரு வாதத்துக்கு அதிமுக பிஜேபியை கழட்டி விட்டுருது. திரும்ப வந்து அவர் ரெண்டரை வருஷம் நான் முதலமைச்சராக இருப்பேன்னு சொன்னா நீங்க அதை ஒத்துப்பீங்களா? அப்ப ஏத்துக்க முடியாதுன்னும் போது திரும்ப திரும்ப கூப்பிடுறதுல என்ன சார் பிரயோஜனம்?
ஆ this weakens your position, நீங்கள் பலவீனமாக இருக்கிறீர்கள் என்ற கருத்தை தான் இது வெளிப்படுத்துகிறது. நீங்கள் ஒரு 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 மாபெரும் இயக்கம், உங்களை போல உட்கட்டமைப்பு இருக்கிற இயக்கம் ஒரே இயக்கம் திமுக தான். அதனால தான் ஒரு கே பி முனுசாமி திமுக நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கு தான் போட்டி, எங்கள் ரெண்டு பேருக்கும் சரிசமமான பலமாக இருக்கிறோம். புதுசாக வந்தவங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நரேட்டிவை கையில் எடுத்து பேசணும். இதில் உங்களுக்கு என்ன தயக்கம்?
சார் உண்மையாவே நான் கேட்குறேன் சார், திரு விஜய்க்கு என்ன தேவை இருக்கு சார் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு?
Fair enough, fair question.
ஏன்னா நீங்களும் அதை தான் நம்புறீங்க, அவர் வந்து நம்மளை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு.
ம் எதுக்கு உங்களை எதுக்கு முதலமைச்சர் ஆக்கணும்? அதுக்கு சினிமா விட்டு வந்தார் அவர். அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் நான் முதலமைச்சர் ஆகிடலான்ட்டு நம்புறாரு. அப்படி இருக்கும்போது இல்லைங்க நான் அஞ்சு வருஷம் கழித்து முதலமைச்சர் ஆகிக்கலான்ற கனவை கண்டுக்கிறேன், இப்போ வந்து உங்களை முதலமைச்சர் ஆக்கிக்கிட்டு நான் வேலையை பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு ஏன் அவர் நினைக்கணும்?
ஏன்னா ஆஃப்டர் கரூர் இன்சிடென்ட்டு அவங்க ரொம்ப கிளாரிட்டியோடு இருக்காங்க. அதுக்கே நம்ம அவங்களுக்கு கிரெடிட்டை கொடுத்து தான் ஆகணும். தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ தனியாக நிற்கிறோம், எங்களை நம்பி வரவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்கள போய் நம்ம எப்படி வற்புறுத்த முடியும்?
So A D M K should wake up from its slumber, அவ்வளோதான். அது முழுக்க முழுக்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் கரங்களில் தான் இருக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து அவர் தேர்தல் முடிகிற வரைக்கும் சென்னையை விட்டு போகக்கூடாது. பிரச்சாரத்தை தவிர வேறு எதற்காகவும் அவர் சென்னையை விட்டு நகரக்கூடாது.
எனக்கு என்ன தோணுதுன்னா, திரு இபிஎஸ் அவர்களும் கூட பீகார் ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்காங்களோ?
பாசிபிள். எல்லாருமே பீகார் ரிசல்ட்டுக்காக காத்திருக்காங்க. பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்ஸு பல நகர்வுகளை உருவாக்கும், அதுக்காக காத்துட்டு இருக்காங்க. பட் அதுக்காக ஏடிஎம்கே அரசியல் செய்யாமல் இருக்க முடியாது இல்லைம்மா. உங்களுக்கு ஏன் வந்து அந்த பீகார் தேர்தல் மிக முக்கியம் என்றால், அந்த பீகார் தேர்தலில் ஏற்படக்கூடிய வெற்றி தோல்விகளை வைத்துத்தான் காங்கிரசின் நகர்வுகள் இருக்கும். காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றால் காங்கிரஸ் திமுகவை நடத்தும் விதமே வேறாக இருக்கும். எல்லோருமே பீகார் தேர்தல் முடிவுகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் என்பது ஒரு சரியான விஷயம்தான். இருந்தாலும் பீகார் தேர்தல் முடிகிற வரைக்கும் கூட நீங்கள் வீக்காக இருக்கோன்றதை ஏன் வெளிப்படுத்திட்டு இருக்கீங்க?
ஓகேவா? நான் அன்றைக்கே சொன்னேன், எடப்பாடி குயிக்லி ரியலைஸ்டு, தவற உணர்ந்துட்டாரு. அது என்ன புள்ளையார் சொல்லினா அந்த தொண்டர்கள் புள்ளையார் சொல்லி போடுறாங்கன்னு சொன்னேன்னு சொல்லிட்டு கடந்து வந்துட்டீங்க. அப்புறம் ஏன் உங்களோட இரண்டாம் கட்ட தலைவர்கள், குறிப்பாக திரு ஆர் பி உதயகுமார் அவர்கள் இன்னும் கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பது போல பேச வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? இங்கே பெரிய கட்சிங்க,
தவெக கரூர் இன்சிடென்ட்ல அவங்களோட கிராஃப் இறங்குச்சானா இறங்குச்சு. ஆனா மீண்டும் மீண்டும் அதிமுக அவங்களை அழைப்பதன் மூலமா அந்த கிராஃப் அவங்க ஏத்திக்கிட்டு இருக்காங்க.
நிச்சயமாக ஏற்றிட்டு இருக்காங்க. இன்னொன்று, ஒரு நல்ல அரசியல் கட்சிக்கு தவெகவில் இருக்கக்கூடிய பலவீனங்கள் தெரிந்துவிட்டது. ஒரு பார்வையாளராக நமக்கே தெரிஞ்சு போச்சு. கரூர் இன்சிடென்ட்டுக்கு முன்பு தவெகவை பார்த்த பார்வை வேறு, கரூர் இன்சிடென்ட்டுக்கு பின்பு தவெகவை பார்த்த பார்வை வேறு. பேசுகிறாங்க, கண்மூடித்தனமான கூட்டம் வருகிறது, நினைத்து பார்க்க முடியாத கூட்டம் வருகிறது, ஆனால் உள்ளே ஓட்டையாக இருக்கிறது என்பதை கரூர் சம்பவம் வெட்ட வெளிச்சமாக உணர்த்திவிட்டது. எப்படிப்பட்ட நிர்வாகிகள்னா, வாட்ஸ்அப் குரூப்பை விட்டெல்லாம் வெளியில் போயிட்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுற நிர்வாகிகளை, பெரும்பான்மையான நிர்வாகிகளை கொண்டது தான் தவெக. இந்த கட்சியோட வளர்ந்த நிர்வாகியே ஓடி போய்விட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து பஞ்ச் டைலாக் பேசுகிற ஆட்களை தான் நீங்கள் கூட வச்சுருக்கிறீங்க. ரைட்டா?
ஆயுத எழுத்து பார்த்தீர்களா, புரட்சி வெடிக்கும் அப்படின்றாரு சார்.
பொதுக்குழு இல்லையா?
ஆமா சார்.
ஆ, போதுமா? இப்படிப்பட்ட ஆளுங்களை நீங்கள் நிர்வாகியாக வச்சுக்கிட்டு சினிமாவை பார்த்துட்டு புரட்சி வெடிக்கும்ட்டு நம்புற ஆட்களை வச்சுக்கிட்டு அந்த கட்சி உங்கள் கூட வரணுன்ட்டு நீங்கள் எதிர்பார்க்குறது உங்களுக்கு அவமானம்.
ஒரு தலைவரோட பொறுப்பு என்னன்னா, கீழே இருக்காங்க நிர்வாகிகளை வந்து நம்ப வைக்கணும், நம்ம தான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு.
எஸ்,
தவறிட்டாரோ, ஏன்னா கீழே இருக்க தொடர்ந்து நிர்வாகிகள் வந்துட்டு மனசு நொந்து இருக்காங்க. இப்போ ஆர் பி உதயகுமார் அவர்கள் பேசுறது கூட நம்மளே ஜெயிக்க மாட்டோம் அப்படின்ற மனநிலையை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்களுக்குள்ள கொண்டு வரல.
you are right. இதை தான் பண்ணணும்னு நாம் இப்போ சொல்கிறோம். புரியுதா? சென்னையிலே இருக்கணும், ஆக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும், பர்செப்ஷனை இன்க்ரீஸ் பண்ணணும். திமுகவுக்கு மாற்று நாங்கள் ஒருவர் தான். ஐம்பது ஆண்டு காலமாக திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான். ஓகேவா? ட்ரைட் அண்ட் டெஸ்டட் பார்ட்டி மாற்று, அது அன்டெஸ்டட். ஓகேவா? அவங்க இருபத்தி ஆறில் பெர்ஃபார்ம் பண்ண பிறகு அவங்க யாருன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு அன்டெஸ்டட் பார்ட்டியை வச்சுட்டு எங்களுக்கு போட்டின்லாம் நாங்கள் கருத முடியாது. இன்னொன்று, அன்டெஸ்டட் பார்ட்டியை நம்பி நாங்கள் எலெக்ஷனில் இறங்குறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. ஒரு ஸ்டார் பவரை வச்சுக்கிட்டுலாம் நாங்கள் அதை நம்பிட மாட்டோம். எங்கள்கிட்ட இருக்க கட்டமைப்பு வேறு, எங்களது களப்பணி அனுபவம் என்பது வேறு. நீங்கள் அரசியலில் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் வந்து நீங்கள் இந்த நன்றிலாம் எதிர்பார்க்க முடியாது. ஒரு ஏடிஎம்கே லீடர் என்கிட்ட நேற்று பேசிகிட்டு இருக்கும்போது, என்ன சார் இது, ஒரு அசம்பிளிலேயும் அண்ணன் பேசினார், கரூர் ஹாஸ்பிட்டலில் அண்ணன் பேசுனதுனால தான் இவங்க அதுலேருந்து தப்பிச்சாங்க. ஒரு ஒரு மேடையில் ஒரு வார்த்தை கூட வந்து ஆதரவு தெரிவித்தவங்களுக்கு நன்றி அப்படின்லாம் சொல்லவே இல்லையே அப்படின்னாரு. இது என்ன சார் பேசுகிறீங்க நீங்கள்? அரசியலில் லாயல்ட்டிக்கு ஏது இடம்? அரசியலில் இந்த இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. லாயல்ட்டி, கிராட்டிடியூடெலாம் அரசியலுக்கு பொருந்தாத வார்த்தைகள், ஒவ்வாத வார்த்தைகள். புரியுதா? அன்னைக்கு பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் பெரிய கட்சி, தவெக குழந்தை தவழ்ந்து கொண்டிருக்கிறது. தவழ்ந்து கொண்டிருக்கும் குழந்தையையும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஓட்டப்பந்தய வீரனையும் ஒப்பிடாதீர்கள். நாங்கள் தான் ஏடிஎம்கேக்கு போட்டி, நாங்கள் ரேஸில் முந்துரோன்றதை எடப்பாடி பழனிசாமி பேச வேண்டும், செயல்பட வேண்டும். அண்ட் அவருடைய அரசியல் மொத்தமும் தேர்தல் வரைக்கும் அவர் சென்னையை விட்டு நகரக்கூடாது. புயல் போல் இங்கே மையம் கொண்டிருக்க வேண்டும், நகரவே கூடாது.
சுற்றி சுற்றி சுழல வைக்கணும். அண்ட் நான் திமுகவை இருந்தாலும் அதிமுக கட்சியையும் எடப்பாடி பழனிசாமியையும் பலவீனப்படுத்துறதுக்கான எல்லா வேலையும் நான் செய்வேன். ஏன்னா அந்த கட்சியில் இருக்கிறதுலே சிக்கலான ஆள் எடப்பாடி பழனிசாமி தான். அந்த கட்சிக்கு வேறு யார் தலைவராக வந்தாலும் கட்சியை காலி பண்ணி விட்டுலாம். செங்கோட்டையன்கிட்டலாம் கட்சி தலைமை போயிருந்துச்சுன்னா என்ன எந்த யோசிச்சு பாரு. பன்னீர்கிட்ட போயிருந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி தான் சிக்கல். ஸோ நான் திமுகவாக இருந்தேன்னா எடப்பாடி பழனிசாமியை குறி வச்சு தான் தாக்குவேன். அவரை காலி பண்ணிட்டேன்னா கட்சியை காலி பண்ணிடலாம். இங்கே அவர் தான் இழுத்து பிடிச்சிக்கின்னு வெயிட்டை இழுத்துக்கின்னு முன்னாடி போயிட்டுருக்கார். அப்போ அந்த தாக்குதல் வரும்போது எடப்பாடி பழனிசாமி முன்னின்று இதெல்லாம் எதிர்கொண்டு என் பின்னாடி வாங்க நான் பார்த்துக்கிறேன் என்பதை சொல்ல வேண்டும். எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அண்டு ஏடிஎம்கே எப்படி இம்ப்ரூவைஸ் பண்ண போகுது என்பதையெல்லாம் வரக்கூடிய நாட்களில் நாம் பார்க்கத்தான் போகிறோம்.
சரி சார், இந்த அரசியல் பல நிகழ்வுகளை பேசணும். தொடர்ந்து நாளை பேசுவோம் சார். நன்றி சார்.
நன்றி சார்.